வருஷம் ஃபுல்லாக உங்கள் மாடி தோட்டத்தில் எப்போதுமே நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெட் கலர் டிசம்பர் பிளான்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செடியை பொறுத்த வரைக்கும் வருஷம் ஃபுல்லாக பூக்கள் இருக்கும், நிறைய பூக்கள் பூக்கும். ஒரு இலைக்கு ஒரு பூன்னு சொல்லி நிறைய பூக்கள் தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இதோட பராமரிப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பூச்சி தாக்குதலும் வர்றது கிடையாது. ஒரு இலைக்கு ஒரு பூ வச்சு நிறைய பூக்கள் தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிசம்பர் பிளான்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெட் கலரை தவிர நீங்கள் மற்ற கலரில் டிசம்பர் பிளான்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே organic fertilizer கொடுத்துருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சீசன் ஸ்டார்ட் ஆகும்போதே உங்கள் செடியில் கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். டிசம்பர் பூச்செடியில் தொடர்ந்து சீசன் ஃபுல்லாக நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு நான் பயன்படுத்தக்கூடிய ஃபர்டிலைசர் ஒரு ஸ்பூன் வாழைப்பழத்தோல், அரை ஸ்பூன் ஃப்ரெஷ் டீ பவுடர், ஒரு ஸ்பூன் முட்டை ஓடு பவுடர், அது கூடவே இருந்தால் எப்சம் சால்ட் அரை ஸ்பூன் கலந்துக்கோங்க. அதே மாதிரி கண்டிப்பாக வேப்ப புண்ணாக்கு கலந்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வேப்ப புண்ணாக்கு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தொட்டியோட ஓரங்களில் தூவி விட்டுட்டு எப்போதும் போலவே செடிக்கு நல்லா நிறைய தண்ணி ஊற்றி விடுங்க.